மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வந்த மு.க.ஸ்டாலின் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. அதாவது சாதி ரீதியில் நடக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் முடிவுரை எழுத வேண்டிய கட்டாயத்தில் நவீன தமிழ் சமூகம் இருக்கிறது. ஏனெனில் தமிழகத்தில் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து கதையாகி வருகின்றன. இந்த விவகாரத்தில் ஏற்கனவே அமலில் இருக்கும் சட்டங்கள், வழிகாட்டுதல்கள் போதுமானதாக இல்லை என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். எனவே தனிச்சட்டம் இயற்றுவதுதான் சரியாக இருக்கும் என கூறியுள்ளார். இது பற்றி தமிழக சட்டமன்றத்தில் இன்று பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள், சாதி இரண்டு மொழிய வேறில்லை என்றார் ஔவை மூதாட்டி. இதுதான் தமிழர்களின் பின்பற்றி வந்த மரபு. இடைக்காலத்தில் புகுந்தவர்களால் சாதி புகுத்தப்பட்டது. 29/4/2025 அன்று உரையாற்றிய போது ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமையின் வகை சொல்லாகவும் இருக்க காலனி என்ற சொல்லை நீக்குவோம் என அறிவித்தேன். பள்ளி, கல்லூரி, விடுதிகளில் சாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக அவற்றை சமூக நீதி விடுதிகளாக பெயர் மாற்றி இருக்கிறோம். பிரதமர் மோடி அவர்களை சமீபத்தில் சந்தித்து முக்கியமான ஒரு கோரிக்கையை வைத்தேன். ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின் பட்டியலில் உள்ள சாதி பெயர்களை இறுதி எழுத்தில் முடிவின் இன் என்பதை மாற்றி இர் என விகுதி மாற்றம் செய்து அந்த மக்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும் வகையில் வழி செய்யும் வண்ணம் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இத்தகைய சூழலில் நாட்டில் நடைபெறும் சில சம்பவங்கள் நம்மை வேதனை அடைய செய்துள்ள. இதற்காக தம் தலைவர்கள் போராடினார்கள். உலகம் அறிவு மாயமாகிறது, ஆனால் அன்பு மாயமாகி வருவதை அது தடுக்கிறது. உலகமெங்கும் பரவி அறிவினால் மதிக்கப்படும் வரும் நம் தமிழ் சமுதாயம் உள்ளூரில் சண்டை போட்டுக் கொள்வது என்ன நியாயம் என்பது தாம் நம்மை வருத்தும் கேள்வியாக இருக்கிறது. இந்த காரணத்தை முன்னிட்டு ஒருவரை மற்றொருவர் சொல்வதை நாகரிக சமுதாயத்தால் ஏற்க முடியாது. அவ்வப்போது ஏதேனும் ஒரு பகுதியில் நடைபெறும் துயரமான சம்பவம் நம் நெஞ்சை உலுக்கி விடுகிறது. நம் சமுதாயத்தை தலகுனிய செய்து விடுகிறது. பெண்கள் தங்களின் வாழ்க்கையை தாங்களே தீர்மானிப்பதை தடுக்கும் ஆணாதிக்கமும் இந்த குற்றம் செயலின் பின்னால் ஒளிந்திருக்கிறது. ஆணவ படுகொலைக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அந்த அநீதியை தடுக்க வேண்டும் என்பதை அவரது எண்ணமாகவும் இருக்கிறது. இந்த படுகொலை சாதி மட்டுமே காரணம் அல்ல, இன்னும் பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் எதன் பொருட்டு நடந்தாலும் கொலை கொலைதான். அதற்கான தண்டனைகளை மிக மிக கடுமையாக தரப்படும் வருகின்றார் என்றார். மேலும் பேசுகையில் சாதி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றப்படும் என முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பை வெளியிட்டார். இதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி KN பாஷா தலைமையில் ஆணையம் அமைக்கப்படும். சட்ட வல்லுநர்கள், அரசியல் தலைவர்களிடம் ஆணையம் சார்பில் கருத்து கேட்கப்படும். இறுதியாக ஆணையம் அளிக்கும் பரிந்துரைகளின் அடிப்படையில் ஆணவ படுகொலை தடுக்க தனிச்சட்டம் இயற்றப்படும் என்று அறிவித்தார். அதாவது இந்த மாதிரி பண்ணால் தமிழக மக்கள் அனைவருக்குமே ஒரு ஹாப்பியான நியூஸ் தான் சொல்லுவேன். கண்டிப்பாக இது நடக்கும். இது 100% ட்ரூலியாக உண்மையான நியூஸ். இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.